ரிலேஷன்ஷிப்பை பற்றி நெகட்டிவாக ஸ்டோர் ஆயிருக்கு. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா விஷுவலைசேஷன் அப்படின்றது பர்டிகுலராக ஒரு விஷயத்தை ரீப்ரோக்ராம் பண்ணணும். அந்த மேரேஜ் லைஃப், அந்த ஜாப், அந்த ப்ரமோஷன், அந்த சேலரி, அந்த மெட்டீரியல் திங், அந்த ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு பர்டிகுலராக விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், ஸ்கிரிப்டிங் இதுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சு. எதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிராட்டிடியூட் முக்கியம்? மேனிஃபெஸ்டேஷனுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப் இருக்குது. அது எதுக்கு முக்கியம் அப்படின்னா, அந்த ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கிரேட்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா, welcome back guys. நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸை இந்த சேனல் அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். நீங்கள் இன்னும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா கோர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன், இதுக்கப்புறம் உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் நடக்கவே இல்லை அப்படின்னு யாருமே வந்து நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஒன்ஸ் அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோர்ஸ் வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சு நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா அப்ளை பண்ணுவீங்க. அண்ட் எல்லா மேனிஃபெஸ்டேஷனும் உங்களுக்கு வந்து ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, மேனிஃபெஸ்டேஷன் இதுதான். இந்த மேனிஃபெஸ்டேஷன் தான் எனக்கு நடக்கணும், ஆனால் இது எனக்கு நடக்கலை, இது எனக்கு கிளியராகவும் புரியலை. இந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்படிலாம் நம்ம ஆரம்பிக்கணும்? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் இப்போது என்னென்னலாம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அது எதா வேணா இருக்கலாம். ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன், அந்த லவ் ரிலேஷன்ஷிப், அந்த ஒரு மேரேஜ் லைஃப் உங்களால் இதை க்ரியேட் பண்ண முடியும். ஒரு ஜாப், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சேலரி, இதை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். உங்களோட பிஸ்னஸை உங்களால் க்ரோ பண்ண முடியும். மணியை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். உங்களோட ஹெல்த்தை க்யூர் பண்ண முடியும். அண்ட் உங்கள் அந்த material thing, car, iPhone, bike எல்லாமே உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். மேனிஃபெஸ்டேஷன், அதுக்கு நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பற்றி புரிஞ்சுக்கணும். எனக்கு தான் தெரியுமே, விஷுவலைசேஷன் பற்றி தெரியும். நம்மளோட மைண்டுக்கு தான் டிஃப்ரென்ஸ் தெரியாதுல்ல. அப்போ நம்ம கண்ணை மூடி ஒன்று கற்பனை பண்ணால் அது எனக்கு நடக்கும். இதுதான் எனக்கு தெரியுமே மேனிஃபெஸ்டேஷன் பற்றி. இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய டீப்பான விஷயம் இருக்குது. அது ஃபைவ் பாயிண்ட்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஃபைவ் பாயிண்ட்ஸ். அதில் ஃபஸ்ட்டு ஃபைவ் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, மூணாவது பாயிண்ட் தான் மேனிஃபெஸ்டேஷன். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், எடுத்த உடனே இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த மேனிஃபெஸ்டேஷன்றது தேர்ட் ஸ்டெப். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? ஃபஸ்ட்டு ஸ்டெப், ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கணும், அதை சேஃப்டி பண்ணி வைக்கணும், அதை மல்டிபிள் பண்ணணும், அண்ட் இந்த ப்ரெசென்ட்ல இருக்க ஆரம்பிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம கம்ப்ளீட் பண்ணாமல் எடுத்தோன்னே எல்லாருமே விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், ஸ்கிரிப்டிங் இதுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சு. எதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் கிராட்டிடியூட் முக்கியம்? மேனிஃபெஸ்டேஷனுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப் இருக்குது. அது எதுக்கு முக்கியம் அப்படின்னா, இப்போ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அது எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ நம்ம எல்லாரும் இருக்கிறத விட்டுட்டு இல்லாததை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம இல்லாதது இல்லாதது ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயம் அதிகமாகும். அப்போ நம்ம கிட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம டென் தௌசண்ட்க்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம், அது நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ இல்லைன்றதை ஃபோக்கஸ் பண்ணால் அந்த விஷயம் எக்ஸ்பேண்ட் ஆகும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட rule. What you focus it will expand. நீங்கள் எதை கவனிக்கிறீங்களோ அது அதிகமாகும். அப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட இல்லை, அப்போ அது இல்லாமல் போகிறதுக்கு இன்னும் அதிகமாக என்ன நடக்குமோ அது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயும் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அந்த ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கிரேட்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பும் உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு கிராட்டிடியூட் ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை சேஃப்டி பண்ணி நம்ம வைக்கணும். அண்ட் அதுக்கு கிராட்டிடியூட் முக்கியம். அந்த சேஃப்டி பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராட்டிடியூட் சொல்லும் போது சேஃப்டி பண்ண விஷயம் எல்லாமே மல்டிபிள் ஆகும். அந்த தௌசண்ட் ருபீஸ் என்ன ஆகும், டென் தௌசண்ட் ஆக சான்சஸ் இருக்குது, ஒன் லேக் ஆக சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு நீங்கள் thank you சொன்னீங்கன்னா உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ அந்த கிராட்டிடியூட் உங்களுக்கு மல்டிப்ளை பண்ணி கொடுக்கும். அது போக டே டைமில் நீங்கள் கிராட்டிடியூட் சொல்ல ஆரம்பிங்க. நீங்கள் நடந்து போறீங்களா, உங்களோட லெக்குக்கு கிராட்டிடியூட் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஒரு பைக்கில் போறீங்களா, உங்களோட பைக்குக்கு thank you சொல்லுங்கள். அந்த மாதிரி டே டு டே நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்க்கும் நீங்கள் thank you சொல்ல ஆரம்பிங்க. அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எங்கே இருப்பீங்க, ப்ரெசென்ட் மூமெண்ட்டில் இருப்பீங்க. ப்ரெசென்ட் மூமெண்ட்டுக்கு வந்துட்டாலே நம்ம எனர்ஜியை வந்து சேவ் பண்ணிடுவோம். அப்போ ஈஸியாக நம்மளால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுதா? First step. Okay, second step. அப்போ இன்னமும் மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள நம்ம வரலையா? இல்லை. மெடிடேஷன். இந்த இது யாருக்குமே பிடிக்காது. இந்த ஒரு பாயிண்ட் யாருக்குமே பிடிக்காது. இதை வந்து எல்லாருமே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அந்த மெடிடேஷன் டாப்பிக்கில் வீடியோ போட்டால் யாருமே பார்க்க மாட்டாங்க. என்ன ஒரு கான்செப்ட் தான், மெடிடேஷன் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியலை. ஆனால் அந்த மெடிடேஷன் பண்ணாமல் நம்ம விஷுவல் பண்ணோம்னா நமக்கு ஹேப்பன் ஆகாது. மேபி உங்களுக்கு ஒன்று ரெண்டு ஹேப்பன் ஆயிருக்கலாம். அதுக்கு வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆல்ரெடி அதில் ப்ரோக்ராம் ஆகி இருந்திருக்கும். அதனால உங்களுக்கு அதுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிடைச்சிருக்கலாம். பட் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நெகட்டிவாக ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இருக்குது அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பை பற்றி நெகட்டிவாக ஸ்டோர் ஆயிருக்கு. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக விஷுவல் பண்ணால் நம்மளால முடியாது. ஏன்? மைண்டில் already too much of information ஓடிட்டு இருக்கு. ஒரு கப்பில் நம்ம வந்து ஜூஸ் குடிக்கணும், அதில் வாட்டர் இருக்குது, அப்படியே நம்ம ஜூஸ் ஃபில் பண்ணி குடிக்க முடியாதுல்ல. அதை வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஜூஸ் ஃபில் பண்ணி குடிக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்மளோட மைண்ட் அதை கிளென்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டெப் போக முடியும். அப்போ மேனிஃபெஸ்டேஷனுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப் இருக்குது. ஒன்று கிராட்டிடியூட், செகண்ட் ஸ்டெப் மெடிடேஷன். அப்போ பத்து நிமிஷம் நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது மைண்ட் என்ன ஆகும், காமாக இருக்கும், பாடி என்ன ஆகும், காமாக இருக்கும். அந்த வைப்ரேஷன் வந்து அப்படி அப்படி மிக்சடாக இல்லாமல் அப்படியே காமாக இருக்கும். நம்ம வந்து ஆல்ஃபா பிரெயின் வேவ் ஸ்டேட்டில் இருப்போம். இந்த ஸ்டேட்டில் இருக்கும்போது நம்ம எதை கற்பனை பண்ணுறோமோ அந்த விஷயம் வந்து நமக்கு உடனே ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதான் வந்து செகண்ட் ஸ்டெப். இதுக்கப்புறம் தான் தேர்ட், மெடிடேஷன் பண்ணி முடிச்ச உடனே விஷுவலைசேஷன். ஒரே சீனை தான் நீங்கள் திரும்ப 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 விஷுவல் பண்ணணும். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு ஒரே சீன் விஷுவல் பண்ண போர் அடிக்குது அப்படின்னா உங்களுக்கு எது போர் அடிக்குதோ அது உங்களுக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அதுதான். நமக்கு ஒரு விஷயம் போர் அடிக்குதுன்னா அது உண்மையாகவே நமக்கு தேவையில்லை, நம்மளா வாலண்டியராக மைண்ட் மேக் பண்ணி கொடுக்குது நமக்கு அது வேணும் இது வேணும்னு. அப்போ பாருங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு பாருங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ என்கிட்ட காமனாக கேட்கக்கூடிய விஷயம், இப்போ நான் வந்து மேரேஜ் லைஃப்பை விஷுவல் பண்ணுறேன் ப்ரோ, ஆனால் ஒரே சீனை நான் திரும்ப திரும்ப விஷுவல் பண்ணும்போது எனக்கு இருபத்தி ஒரு நாள் பண்ணும்போது எனக்கு போர் அடிக்குது. அப்போ பாருங்க மேரேஜ் லைஃப் உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் விஷுவல் பண்ணும்போதே உங்களுக்கு போர் அடிச்சிருது அப்படின்னா அந்த லைஃப் எப்படி உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்? ஸோ அப்படின்றப்போ அந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கானது கிடையாது. ஒருவேளை உங்களோட உங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் பத்தாதனால போர் அடிக்குது, அது பண்ண முடியாது, அந்த கெப்பாசிட்டி இல்லை, பண்ண முடியலை அப்படின்னா அது ஓகே, நம்ம ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி திரும்ப பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு போர் அடிக்குது, கார் ஓட்டுற மாதிரி பண்ணால் போர் அடிக்குது அப்படின்னா அது உங்களுக்கான மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது, அது உங்களுக்கு தேவை கிடையாது. அதனால இப்பயே அதை நீங்கள் வந்து விட்டுறலாம். அப்போ ஒரே சீனை தான் நம்ம திரும்ப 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 விஷுவல் பண்ணணும். ஃபீலிங்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஃபைவ் சென்சஸ் யூஸ் பண்ணி ஃபீல் பண்ணுங்க.
என்ன பார்க்குறீங்க, என்ன கேட்குறீங்க, என்ன ஸ்மெல் பண்ணுறீங்க, என்ன டேஸ்ட் பண்ணுறீங்க, எல்லாம் என்ன டச் பண்ணுறீங்க, அப்படியே ஃபைவ் சென்சஸ் யூஸ் பண்ணி விஷுவல் பண்ணுங்கள். எனக்கு வந்து அங்கே வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அந்த ஸ்டோரியில் டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் இருக்க மாதிரி சம்திங், ஏதோ ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி, இல்லை ஒரு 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 டிஷ்ஷை சாப்பிட்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ இதான் வந்து தேர்ட் ஸ்டெப், விஷுவல். அதை வந்து நம்ம பண்ணணும். ஓகே, இதுக்கப்புறம் என்ன விஷுவலைசேஷன் அப்படின்றது பர்டிகுலராக ஒரு விஷயத்தை ரீப்ரோக்ராம் பண்ணணும். அந்த மேரேஜ் லைஃப், அந்த ஜாப், அந்த ப்ரமோஷன், அந்த சேலரி, அந்த மெட்டீரியல் திங், அந்த ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு பர்டிகுலராக நம்ம எதை விஷுவல் பண்ணுறோமோ அதுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் மட்டும் நமக்கு நெகட்டிவாக ஸ்டோர் ஆயிருக்காது, எல்லா விஷயமும் நெகட்டிவாக ஸ்டோர் ஆயிருக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி நிறைய நெகட்டிவ், நம்ம லவ் ஃபெயிலியர் சாங் கேட்டிருப்போம், ஹார்ட் பிரேக்கிங் சாங் கேட்டிருப்போம், நம்மளோட ஃப்ரெண்டோட பிரேக்கப் ஸ்டோரி பார்த்துருப்போம், நம்மளோட பேரண்ட்ஸ் சண்டை போடுறதை பார்த்துருப்போம், இல்லை நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கப்புள் சண்டை போடுறதை பார்த்துருப்போம், மூவியில் லவ் ஃபெயிலியர் மூவிலாம் பார்த்துருப்போம். இவ்வளோ விஷயம் நெகட்டிவாக எங்கே போயிருக்கு? நம்மளுடைய ஆழ் மனதில் போயிருக்கு. அப்போ இந்த ஆழ் மனதை மாற்றணும் அப்படின்னா வெறும் விஷுவலைசேஷனால மட்டும் மாற்ற முடியாது. அந்த விஷுவலைசேஷன் பர்டிகுலராக ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றும். அப்போ என்ன பண்ணணும்? அஃபர்மேஷன் அண்ட் செல்ஃப் லவ், இது ரெண்டு விஷயம்தான் காமனாக நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டை சேஞ்ச் பண்ணும். ஸோ அப்போ இந்த அஃபர்மேஷன்ஸ் அண்ட் செல்ஃப் லவ் நீங்கள் திரும்ப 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 சொல்ல ஆரம்பிங்க. மிரர் பார்த்து ஒரு பத்து நிமிஷம் I love myself, I accept myself, I am beautiful, I am attractive, I am lovable, I am special, I am unique, I am kind, என்ன வேணால் சொல்லுங்கள். உங்களை நீங்கள் பாராட்டி பேசணும், அவ்வளோதான். அண்ட் அஃபர்மேஷன்ஸ் வந்து காமனாக பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் எதுங்க? என்னால் எல்லாமே பண்ண முடியும், நான் எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்குது, யூனிவர்ஸ் வந்து எல்லாமே எனக்கு பண்ணி கொடுக்கும், நான் எல்லா நெகட்டிவையும் என்னோட பாடியிலேருந்து ரிலீஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம், இல்லை வந்து ரேண்டமாக நீங்கள் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம டெய்லி ஒவ்வொரு அஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ டெய்லி மார்னிங் ஒரு அஃபர்மேஷன் ஷேர் பண்ண ஷேர் பண்ணுவோம், நைட் ஒரு அஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவோம். அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா மிஸ் பண்ணாமல் அந்த டெலிகிராம் குரூப்லேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயும் நம்ம நிறைய டெய்லி டாஸ்க் போயிட்டு இருக்கு. கிராட்டிடியூட், மெடிடேஷன், விஷுவல், செல்ஃப் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதில் ஓட் போட்டுக்கலாம். அவன் நிறைய பேர் பண்ணுறதை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்து நீங்களும் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது எப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ குரூப் தான், வாட்ஸ்அப்பும் ஃப்ரீ தான், இதுவும் ஃப்ரீ தான். ரெண்டு குரூப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஒன்று மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு இதில் லெஃப்ட் ஆயிருங்க. டெலிகிராமில் ஒன்று தான் இருக்குது, அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் ஓகே, தான் வந்து ஃபோர்த் ஸ்டெப். ஃபிஃப்த் ஸ்டெப் என்ன? Let go and trust. இதுதான் ரொம்ப முக்கிய விஷயம். ட்ரஸ்ட் தான் யாருமே பண்ணுறது இல்லை. இது எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சுட்டு எப்போ நடக்கும், அவ்வளோதான், ட்ரஸ்ட் மொத்தமாக போயிடுச்சு. அப்போ எப்போ நடக்கும்ன்ற கேள்விக்கு வரும்போதே அந்த விஷயம் நமக்கு நடக்கலை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவோம். அப்போ அந்த மைண்ட் செட் இல்லாமல் எனக்கு அது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வாங்க. அப்படி வந்துட்டீங்கன்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப ஈஸியாக ஹேப்பன் ஆயிடும். அதை பற்றி அவ்வளோதான், அது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களோட டே டைமில் அப்படியே let go பண்ணிட்டு உங்களோட ஒர்க்கை மட்டும் அப்படியே நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஹேப்பன் ஆகிறத பார்ப்பீங்க. ஆனால் ப்ராக்டிஸ் மட்டும் ரெகுலராக பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸ் பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் பண்ண முடியலையோ குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு தான் வந்து குரூப் இருக்குது. அண்ட் லைவ் மார்னிங் வந்து போயிட்டு இருக்கு. ஸ்டில் வந்து இன்னும் டே த்ரீல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கூட நீங்கள் பே பண்ணீங்கன்னா டே த்ரீல ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் டபுள் நைன் தான். டே ஒன் டே டூ வந்து நீங்கள் ரெக்கார்டட் வீடியோ பார்த்துக்கலாம்.
இல்லாட்டி மொத்தமாக கூட நீங்கள் ரெக்கார்டட் வீடியோ பார்த்துக்கலாம். ஸ்டில் அவைலபிள், இந்த மந்த் மட்டும் தான் அவைலபிள். ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு. ஒருவேளை இப்போ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் கொடுத்து தான் இந்த ரெக்கார்டட் வந்து நீங்கள் பை பண்ணணும். ஓகே, அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸை யாரெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ உங்களால் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். யாரெல்லாம் சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோ ரீப்ரோக்ராம் பண்ணுறீங்களோ அவங்களால எல்லா மேனிஃபெஸ்டேஷனும் பண்ண முடியும். ஸோ நான் ஆரம்பத்தில் வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களால் அந்த ரிலேஷன்ஷிப், மணி, ட்ரீம் ஜாப் எல்லாமே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஜெர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். மறக்காம இந்த வீடியோ பாருங்க. நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.